கோவை கேட்வே மருத்துவமனை சார்பாக குடலிறக்க அறுவை சிகிச்சை முறையில் உள்ள பல்வேறு நவீன தொழில்நுட்பங்கள் குறித்த கருத்தரங்கம் கோவையில் நடைபெற்றது. ஹெர்னியா எனும் குடலிறக்க நோய் என்பது பொதுவாக பெண்களை விட ஆண்களையே அதிகம் பாதிப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. பலவீனமான வயிற்றின் தசைச்சுவர் துவாரம் வழியே குடலின் ஒரு பகுதி அல்லது கொழுப்பு திசு வெளியில் வயிற்று பகுதியில் பிதுங்கி வயிற்று வலி, வாந்தி என பல்வேறு அறிகுறிகள் ஏற்படுகின்றன. இதற்கான அறுவை சிகிச்சை முறைகளில் பல்வேறு நவீன தொழில்நுட்பங்கள் வந்துள்ள நிலையில் இது குறித்த ரோட் டு சர்ச் எனும் தலைப்பில் மருத்துவர்களுக்கான கருத்தரங்கம் கோவை ரத்னா ரீஜென்ட் ஓட்டலில் நடைபெறுகின்றது. கோவை கேட்வே மருத்துவமனை சார்பாக நடைபெற்று இது குறித்த மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் செந்தில்குமார் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பேசிய அவர், குடலிறக்க அறுவை சிகிச்சையில் பல்வேறு நவீன தொழில்நுட்பங்கள் வந்துள்ளதாக கூறிய அவர், குறிப்பாக ஹெர்னியாவுக்கான நுண்துளை அறுவை சிகிச்சையால் குறைந்த நேரமே எடுத்துக்கொள்வதுடன் நோயாளி வேகமாக இயல்பு நிலைக்கு திரும்ப முடியும் என தெரிவித்தார். மேலும் ஹெர்னியாவுக்கு பெரும்பாலும் மெஸ் ரிப்பேர் என்று சொல்லப்படும் பாலிப்ரொபோனிலால் செய்யப்பட்ட ஒரு வகையான வலை போன்ற பொருளை கொண்டு தசையை வலுப்படுத்தும் அறுவை சிகிச்சை தான் மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த சிகிச்சையிலும் தற்போது நவீன வகை சிகிச்சை முறைகள் இருப்பதாக அவர் கூறுகின்றார். இந்த கருத்தரங்கம் நாடு முழுவதும் உள்ள குடலிறக்க அறுவை சிகிச்சை நிபுணர்கள் அறிவை பகிர்வதற்கும் மருத்துவ நடைமுறையில் உள்ள சிறந்த தரத்தை மேம்படுத்துவதற்கும் பயனுள்ளதாக இருந்ததாக கருத்தரங்கில் கலந்து கொண்ட மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்த சந்திப்பின் போது மருத்துவர்கள் பியூஷ் பட்வா, கார்த்திக், அனிருத், சபரிகிரீசன் ஆகியோர் உடனிருந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். இது வந்து குடல் இறக்கம் குடல் இறக்கம் பற்றிய கான்ஃபரன்ஸ் இன்னைக்கு நடந்தது. கோயம்புத்தூர் கேட்வே கிளினிக்ஸ் அப்டாமினல் வால் சர்ஜன்ஸ், ரீகன்ஸ்ட்ரக்ஷன் சர்ஜன்ஸ்னு ஒரு ஒரு சர்ஜிக்கல் கம்யூனிட்டி எல்லாம் சேர்ந்து நடத்தின ஒன் டே கான்ஃபரன்ஸு. குடல் இறக்கம் அப்படின்னா பார்த்தா ஹெர்னியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஹெர்னியான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஹெர்னியானா குடல் இறக்கம் தமிழில். குடல் இறக்கம்னா வயிற்றுக்குள்ளே இருக்க வேண்டிய குடல். நம்ம பார்த்தோன்னா வயிற்றுல சதப்பகுதி மசில்னு இருக்க ஒரு லேயரு. குடல்லாம் வயிற்றுக்குள்ளே தான் இருக்கணும். அந்த வயிற்றுல ஏதோ ஒரு காரணத்தினால கேப் ஆயிடுச்சுன்னா வயிற்றுக்குள்ள இருக்கிற குடல் வந்து வயிற்று விட்டு வெளியில் வரும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம ஒரு டயர் டயர் தேஞ்சு போச்சுன்னா அந்த டியூப் வெளியில் பல்ஜ் ஆகி வரும். ஸோ அதுக்கு நம்ம உள்ளுக்குள்ளே ஒரு பேட்ச் மாதிரி கொடுத்து டயருக்குள்ளேயே ஒரு பேட்ச் கொடுத்து அந்த டியூப் ஃபர்தராக வெளியில் வராமல் நம்ம ஒரு ரிப்பேர் இருக்குது. அதே மாதிரி குடல் இறக்கத்துக்கு குடல் வெளியில் வந்துருச்சுன்னா அதை வந்து மறுபடியும் உள்ளே கொண்டு போயிட்டு திருப்பி வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு வலை மாதிரி வச்சு மெஸ்ஸுன்னு சொல்லுவோம், அது மாதிரி வச்சு ரிப்பேர் பண்ணணும்.
அந்த அது வந்து முதல்ல வந்து வயிற்றை திறந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து வயிற்றை திறக்காம லேப்ராஸ்கோப் முறையில் பண்ணும்போது கீ ஹோல் சர்ஜரின்னு சொல்கிறோம். அது வந்து லேப்ராஸ்கோபி முறையில் பண்ணும்போது ஒரே நாளில் வந்து நம்ம வீட்டுக்கு போய்க்கலாம். இன்னைக்கு காலையில் வந்தால் மத்தியானம் ப்ரொசீஜர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே போய்க்கலாம். இப்போ ஃபீமேல் லேடிஸ்னு எடுத்துட்டா ஏதோ ஒரு ஆப்ரேஷன் கண்டிப்பாக அவங்க லைஃப் டைம் இருக்குது. சம்டைம்ஸ் ஃபேமிலி பிளானிங் பண்ணுவாங்க, சம்டைம்ஸ் சிசேரியன் பண்ணுவாங்க குழந்தை எடுக்கிறதுக்கு. அப்புறம் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா கர்ப்பப்பை ரிமூவ் பண்ணுவாங்க, யூட்ரஸ் ரிமூவ்னு சொல்கிறோம். இந்த மாதிரி ஏதோ ஒரு சர்ஜரி பண்ணுறோம். பண்ணி முடிச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வயிற்றை வந்து ஓப்பன் பண்ணதை க்ளோஸ் பண்ணணும். அப்படி க்ளோஸ் பண்ணும்போது சரியாக புண்ணு ஆறலை அப்படின்னதுன்னா அந்த இடத்துல ஒரு கேப் ஆயிரும். அந்த கேப் வழியாக குடல் வந்து வெளியில் வரும். ஸோ இந்த மாதிரி குடல் வெளியில் வரும்போது அதை வந்து லேப்ரோஸ்கோப் முறையில் ஈஸியாக அதை ரிப்பேர் பண்ண முடியும். ஒரு சிலருக்கு சப்போஸ் ஒரு ஆக்சிடென்ட் ஆகி நிறைய அந்த வயிற்றோட சதப்பகுதி ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடுச்சுன்னா அந்த வயிற்றோட அந்த சதப்பகுதியை ஒரு பார்ட் ஆஃப் இது மசில்னு சொல்லுவோம், அதெல்லாம் மிஸ் ஆகும்போது நம்ம கன்வென்ஷனாக பண்ணால் லேப்ரோஸ்கோபி முறையில் பண்ணும்போது சம்டைம்ஸ் டிஃபிகல்ட்டி இருக்கலாம். அதுக்கு வந்து இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக நிறையா டெக்னிக் வந்து இவால்வ் ஆகிட்டுருக்கு. அது அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு தான் இன்றைக்கி இந்த மீட்டிங் இருந்தது. அதில் வந்து நம்ம அந்த டெக்னிக் யூஸ் பண்ணோம்னா வலை வந்து ரொம்ப பெரிய வலை, முப் உதாரணத்துக்கு ஒரு ஐம்பது சென்டிமீட்டர் டு ஐம்பது சென்டிமீட்டர் இங்கே மேலேருந்து கீழே இந்த சைடில் இந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரைக்கும் எல்லாத்தையுமே கவர் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த இடத்துல ஸ்பேஸ் க்ரியேட் பண்ணி ரிப்பேர் பண்ணும்போது பேஷண்ட்டுக்கு வந்து வலியெல்லாம் ரொம்ப குறைவாக இருக்கும். அண்ட் உடனே வந்து வேலை செய்ய முடியும். மெயின் அட்வான்டேஜ் திருப்பி வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து இந்த மாதிரி டெக்னிக்கில் புதுசாக எவால்வ் ஆகிற இந்த டெக்னிக்கில் பண்ணும்போது திருப்பி மறுபடியும் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து குறைவாக இருக்குது. இது சம்மந்தமாக சென்னையிலேருந்து டாக்டர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. Doctor Piyush my colleague, doctor Karthik இருக்காங்க. Want to say something? Ah operation, hernia operation அப்படிங்கிறது வந்து லேப்ராஸ்கோப்பில் ரொம்ப நாளாக நடக்கக்கூடிய ஒரு ஆப்ரேஷன் தான். அதில் வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ஹெர்னியா, ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஹெர்னியா, உதாரணத்துக்கு ஒரு ஹெர்னியா டிஃபெக்ட்னு சொல்கிறோம். நம்ம மசில் இருக்கிற கேப் வந்து ஒரு ஃபைவ் சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்குது, ஒரு ஒரு அஞ்சு அஞ்சு ஃபைவ் இன்ட்டு ஃபைவ் சென்டிமீட்டர் இருக்குது, இல்லை சிக்ஸ் இன்ட்டு சிக்ஸ் சென்டிமீட்டர், ஒரு அப் டு டென் சென்டிமீட்டர் வந்து கேப் இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம ஈஸியாக மேனேஜ் பண்ண முடியும். சம்டைம்ஸ் அந்த கேப் வந்து ரொம்ப வைடாக இருக்கும்போது குடல் வயிற்றுலேருந்து நிறைய குடல் வெளியில் வந்துடும். ஸோ வயிற்றுக்குள்ளே இருக்கிற குடலோட வயிற்றுக்குள்ளே வெளியில் இருக்கிற குடல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். குடல் எல்லாம் வயிற்றுக்குள்ளே வெ வயிற்றுக்கு உள்ளேருந்து வெளியில் வந்துருச்சுன்னா வயிறு வந்து சுருங்க ஆரம்பிக்கும். அப்புறம் திருப்பி அந்த குடலை நம்ம வயிற்றுக்குள்ளே கொண்டு போய் வைக்கிறதுக்கு இடம் இருக்காது. அப்போ என்னன்னா வயிற்றுக்குள்ளே ரொம்ப துணிச்சோம்னா இப்போ ஒரு சாக்கு மூட்டையில் பிடிக்க வேண்டிய ரெண்டு சாக்கு கண்டென்ட் ஒரு சாக்கு மூட்டையில் வைக்க முடியாது. ஸோ அப்போ என்னன்னா ப்ரெஷர் அதிகமாக கிளிய போகும், கிழிஞ்சு போகும். அந்த மாதிரி நம்ம வந்து கண்டென்ட் வந்து எல்லாத்தையும் வெளியில் புஷ் பண்ண ட்ரை பண்ணோம்னா வயிற்றுக்குள்ளே எக்ஸ் ப்ரெஷர் ரொம்ப ஹையாக போகும்போது அப்புறம் வந்து அதனால் நிறையா பின்விளைவுகள், பேஷண்ட் உயிருக்கு ஆபத்து கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சுச்சுவேஷனில் நம்ம இப்போ இப்போ டெவலப் ஆகிருக்கிற நியூ டெக்னாலஜி டெக்னிக்கெல்லாம் யூஸ் பண்ணும்போது அந்த வயிற்றுக்குள்ளே ப்ரெஷர் அதிகமாகாமையே ஸ்பேஸை அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இப்போ புதுசாக டெவலப் ஆகிருக்கு. அந்த மாதிரி டெக்னிக்கை யூஸ் பண்ணும்போது இன்ட்ரா அப்டாமினல் ப்ரெஷர் அப்படின்னு சொல்கிறோம், வயிற்றுக்குள்ளே ப்ரெஷர் அதிகமாகாது. அதே சமயம் எவ்வளோ பெரிய கேப்பாக இருந்தாலும் அதை வந்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி அதுக்கு மேலே வளைய வச்சு ரிப்பேர் பண்ணி பேஷண்ட்டுக்கு வந்து க்யூர் கொடுக்க முடியும். அது அதுதான் இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம டிஸ்கஸ் பண்ணுறது. அதுக்காக தான் மெயினாக காம்ப்ளெக்ஸ் ஹெர்னியா, எவ்வளோ காம்ப்ளிகேட்டட் ஹெர்னியாவை எப்படி நம்ம ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு மீட்டிங்கு வந்து இங்கே ஆப்ரேஷன் லேப்ரோஸ்கோபி பண்ணுற சர்ஜன்ஸ் வந்து நூறு பேருக்கு மேலே வந்திருந்தாங்க. அவங்க வந்து இது ஹோல் டே இது மீட்டிங்கில் வந்து ரொம்ப அவங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லான மீட்டிங்காக இருந்துச்சு.
இது எதனால?
குடல் இறக்கம் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய டைப் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து சின்ன குழந்தைய பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்தோடனே தொப்புள் வீங்கி இருக்கு. கொஞ்ச நாள் கழிச்சு அது ஒரு தானாக உள்ளே போயிடும். அது வந்து அம்பளைக்கு தொப்புளில் வந்துன்னா அது பேர் அம்பளைக்கல் ஹெர்னியா, கஞ்சனிட்டல்னு சொல்லுவோம். ஃப்ரம் பர்த்லேயே ஒரு சிலருக்கு இருக்குது, தொப்புள் வந்து அப்படியே பல்ஜ் ஆகிட்டு இருக்கு, பல்பு மாதிரி. அது குழந்தை தவழ்ந்து நடக்க ஆரம்பிக்கும் போது மெஜாரிட்டி ஆஃப் the time வந்து அது உள்ளே போய் க்ளோஸ் ஆயிரும். ஒரு சில கிராயின் ஹெர்னியான்னு சொல்லுவோம். சின்ன பேபிக்கு, நியூ பார்ன் பேபி கூட இருக்கலாம். தொடைக்கு வயிற்றுக்கு நடுவில் இருக்கிற அந்த ஏரியா தான் கிராயின்னு சொல்லுவோம். அதில் அந்த பகுதியில் பல்ஜ் ஆகி வரும். அது வந்து இங்வேனல் ஹெர்னியான்னு சொல்லி பேர் அதுக்கு. அந்த மாதிரி இங்வேனல் ஹெர்னியா இருந்ததுன்னா ஈவன் நியூ பார்ன் பேபியாக இருந்தாலும் கூட அதையே நம்ம டயக்னோஸ் பண்ணோன்னே அதை ரிப்பேர் பண்ண சொல்லுவோம்.